அகத்தியன் யாம் உரைத்தோமே. சிவமகா வாலை சித்தனும் அகத்தியனும் சிவசபை சீடர்கள் தேடும் பணியில் ஈடுபடுகின்ற பொழுது விஸ்வாமித்திரன் இடை புகுந்து வழிமறித்து எங்களை கட்டுப்படுத்துவான் என்று நடந்ததா? சிவசபை சற்சங்க நிகழ்வில் நடந்ததா? அற்புதமாக நிழல் பட நிலைகளில் மட்டுமே சித்தர்களின் உரையாடல்களை காண முடியும். அற்புதமாக கலியுகத்திலே அகத்தியன் உள்ளிட்ட பதினெட்டு சித்தர்களும் அமர்ந்து உரையாடும் இறை உரையாடல்களை, சித்த உரையாடல்களை, அவர்களுக்குள் இருந்து எழுகின்ற ஏற்ற இறக்க உரையாடல்களை காண்பது என்பது கலியுகத்தில் பிரபஞ்ச மகாசபை சற்சங்க நிகழ்வில் மட்டுமே என்று அகத்தியன் உரைப்போம். விஸ்வாமித்திரன் நேர்கோடிட்டு வருகின்றான் அகத்திய சபைதனிலே, பிரபஞ்ச மகா சபைதனிலே. அந்நேர் கோட்டிலிருந்து எவனொருவன் மாற்று அடியெடுத்து வைக்கின்றானோ அவ் அடிதனை தகர்த்தெறியும் பொறுப்பினை விஸ்வாமித்திரன் மேற்கொண்டிருக்கின்றான். அங்குமிங்கும் அலைகின்ற நிலைதனை சிவம் கண்டு கொண்டிருப்பார். ஏனெனில் சிவத்திற்குள்ளிருப்பது அனுக்கிரக அனுக்கிரக அன்பான ஆசி நிலைகள். எங்கு சென்று வருவான் வரட்டும், அவ்வழி சென்று இவ்வழி சென்று இவ்வழி வந்துதானே ஆக வேண்டும் என்று சிவம் கண்டு கொண்டிருப்பார், நோக்கி கொண்டிருப்பார். ஆனால் அது சாதாரண மாநில நிலைகளுக்கு. சிவசபையில், பிரபஞ்ச மகா சிவசபையில் ஆசானை நற்குருவாக வாழும் குருவாக ஏற்று, ஆதி கைலாய சிவசூட்சம நூலினை பெருநூலாக ஏற்று, ஆதி இறை சபைதனை தன் இல் சபையாக ஏற்று, அந்நூலுக்குள் இருக்கும் ஆற்றலெல்லாம் இறைநிலைகளே என்றுணர்ந்து ஞான நிலை நோக்கி பயணப்படுகின்ற ஒருவன் அக்கோட்டிலிருந்து ஒரு அடி எடுத்து வைக்கின்ற பொழுது விஸ்வாமித்திரனுடைய சாட்டை அடி நிச்சயம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அதனையே விஸ்வாமித்திரன் உரைத்தான். பல்வேறு கிளை சபைகள் துவங்கப்பட இருக்கின்றன. உலகெங்கிலும் ஈரேழு பதினாலு லோகங்களிலும் சூட்சமமாய் சபைகள் அமைந்து விட்டன. ஆனால் இயல்பு நிலையில் பூவுலகில் கலியுகத்தில் மானிடர்களை அவர்களை அவர்களுக்குள் புகுந்து ஞான நிலையை புகுத்தி அவர்களை மீட்டெடுக்கின்ற பணிதனிலே சிவசபை ஈடுபட்டு கொண்டிருக்கின்றது. அதற்காக எங்காவது ஒரு சித்தன் தென்படுகின்றானா, ஒரு நற்சித்தன் தென்படுகின்றானா என்று தேடிக்கொண்டிருக்கின்ற சிவசபையில் கிடைக்கும் ஒரு சீடனை கைவிட பிரபஞ்ச மகாசபைக்கு ஒரு காலும் மனம் இருக்காது என்று அகத்தியன் உரைக்கின்றோம். மானிடர்கள் அல்லவா, அத்துணை நிலைகளுக்குள்ளும் சென்று உழன்று கொண்டிருக்கும் மானிடர்கள் தானே. வரத்தான் செய்யும் ஏற்ற இறக்க நிகழ்வுகள் இருந்த பொழுதும் அவ் ஏற்ற இறக்க நிகழ்வுகளுக்குள் புகுந்து அவனுக்குள் இருந்து அவனை திருத்துகின்ற அற்புதமான பணிதனை விஸ்வாமித்திரனும் பாம்பாட்டியும் சர்ப்ப சித்தனாய் தன் கரமதில் இடக்கையில் சர்ப்பத்தினை ஏந்தி ஆற்றலாய் அமர்ந்திருக்கும் மருதமலை சித்தன் கண்டு கொண்டிருக்கின்றான். சிவசபையிலிருந்து விஸ்வாமித்திரன் இணையாக ஆற்றலாய்.
அவ்வாறு உணர்வு நிலையில் உணர் நிலையில் மானிடர்களோடு மானிடர்களாக அமர்ந்திருந்து உரையாடும் நிலை இச்சபையில் மட்டுமே சித்தர்கள் என்று உரைப்போம் அகத்தியன். நிச்சயமாக இம்மேடைதனில், இம் சிம்மாசனம்தனில், கைலாய மேடைதனில் அமர்ந்திருப்பவர்கள் சிவம், திருமுருகன், விஸ்வாமித்திரன், அகத்தியன் என்று நினைவோர்களுக்கு நிச்சயமாய் யாங்கள் யாமும் அவர்கள்தான் என்று உரைப்போம்.